வெள்ளத்தில் என்னாச்சுன்னு பார்க்க வரல. தான் ஜாதிக்காரனுக்கு வசூல் ஆச்சா, தான் ஜாதிக்காரனுக்கு சம்பளம் போச்சா, அதை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கு. மாமின்னா மாமி. இந்தியாவுக்கு நிதி அமைச்சர்னு நீங்கள் நாமளும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்களுக்கு ஐயருங்களுக்கு கொடுக்கலங்கிறது தான் அவங்க கவலை. உண்டியலில் போட்டால் கவர்மெண்ட்டுக்கு போய் எல்லாம் பொது பிராமணர் இல்லாத போகும்ல, அர்ச்சகருக்கு போட்டால் பிராமணருக்கு போகும். அதை தான் சொல்லுது. எங்கள் ஜாதிக்கு போனதை விட்டுட்டு நீ கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தீங்கன்னா மற்ற ஜாதிக்காரன் ஓபிசி கிபிசி பட்டியல் எல்லாத்துக்கும் போய்விடும்ல, என் ஜாதி கொடுக்க வேண்டியதானே, நீ அங்கே கொடுக்குறேன்னு கேட்குறேன். ஏன் உண்டியலில் போடுறேங்கிறது அரசாங்கத்துடைய விரோதமாக பேசுகிறாங்க, சட்ட விரோதம். அரசுக்கு சேர வேண்டிய காசு கொடுக்காதேன்னு ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு அமைச்சரே பேசுகிறாங்கன்னா அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக அவங்க பேசியிருக்கிறாங்க. சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். திருவிழா காலத்தில் அது வரத்தான் செய்யுன்றது இந்த அதிகாரத்தில் இருக்கிற ஒரு இந்த அம்மாளுக்கு அது ஏன் தெரியலை?
இல்ல, அந்த இடம் சுத்தமா இல்ல, ஊர்வலம் போகும்போது ரொம்ப சங்கடம்.
அது அவர் கிளீனாக சொல்கிறார். ஊர்வலம் போகும்போது லட்சக்கணக்கான பேர் வரும்போது அங்கே எல்லாத்துக்கும் வந்து டாய்லெட் கட்டிக்கிட்டு இருக்க முடியும். லட்சக்கணக்கான பேர் ஒரே நேரத்தில் யூரின் பாஸ் பண்ணால் என்ன பண்ணுவீங்க? நிர்மலா மேடம் எதை தான் தேடி இருக்காங்க, எதுவும் கிடைக்கல. சாலையில் மூத்திரம் போகலாம் உற்சவத்தை சமயத்தில் அப்படிங்கிறத ஒரு பிரச்சனையாக எடுத்திருக்காங்க. இந்தியாவினுடைய முதல் நிதி அமைச்சருடைய ஒரு கவலை, உற்சவ நேரத்தில் சாலை ஓரத்தில் சிறுநீர் கழிப்பதை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார்.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பேரிடரை பார்வையிட தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. தென் மாநில மாவட்டங்கள் எல்லாமே பார்த்துருக்காங்க. குறிப்பாக தூத்துக்குடியில் என்னென்ன பாதிப்பு இதெல்லாமே பார்த்தாங்க. பார்த்து முடிச்சுட்டும் ஏற்கனவே வைத்த கோரிக்கை தான், இதை தேசிய பேரிடராக அறிவிங்கன்னும் போது அதை அறிவிக்க முடியாதுன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகிறாங்க. இது வந்து அவங்க வந்ததுக்கான ஒரு இடம், எதற்காக வந்தாங்களோ அதை பார்த்துட்டாங்க. ஆனால் அதை பார்த்துட்ட பிறகு அவங்க ஸ்ரீவைகுண்டம் அப்படின்ற ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே பெருமாள் சன்னதியெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்கிற பிரச்சனையெல்லாம் பேசுகிறாங்க. அப்போது ஒரு நபர் கேட்குறாரு, அங்கே இருக்கிற பூசாரி சொல்கிறாரு, இங்கே வந்து உற்சவம் போகும்போது கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற இடம் சுத்தமாக இல்லை, அங்கே சில பேர் சிறுநீர்லாம் கழிக்கிறாங்க, அது ரொம்ப அசுத்தமாக இருக்குது, அதை சரி பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் HRNCயோடைய ஜாயின்ட் கமிஷனர் கிட்ட விற்கிறாங்க, அதை சரி பண்ணி கொடுங்க. நான் வந்து கிண்டலா கேலியாக பேசுறதால அதை இதை சீரியஸாக எடுக்காமல் எடுத்துடாதீங்க, சீரியஸாக எடுங்கன்ற ஒரு துணியில பேசுகிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஊர்வலம் நடக்கும்போது, திருவிழா நடக்கும்போது ஒரு தெருவோரமாக யூரின் பாஸ் பண்ணுறது எல்லாம் உலகம் முழுவதும் நடக்கிற ஒரு விஷயம்.
ம்
அந்த நேரத்தில் என்ன பண்ண முடியும்?
ம்
தெருவெல்லாம் சாக்கடை கட்டி வைக்க முடியும், இது டாய்லெட் கட்டி வைக்க முடியுமா?
ம்
எப்படி முடியும்? சபரிமலைக்கு போகிறீங்களே, அவ்வளோ பெரிய கோயில், அத்தனை லட்சம் பேர் வர்றாங்க.
ம் ம்
அந்த பெருவழி பாதையில் டாய்லெட் இருக்கா?
ம்
நான் போயிருக்கிறேன்.
ம்.
பெருவழி பாதையில் இருக்குதா இல்லை மலை மேலே தான் டாய்லெட் இருக்குதா? எங்கே இருக்குது?
ம்.
நம்பியார் ஒருத்தர் தான் அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி வச்சிருக்காரு. ஒருத்தருக்கு தான் அனுமதி கொடுத்தாங்க, அவர் தான் கெஸ்ட் ஹவுஸ். அதே மாதிரி தான் திருப்பதியில் வந்து க்யூவில் நிற்கும் போது எத்தனை இடத்துல டாய்லெட் கட்டியிருக்கிறாங்க?
ம்.
மணிக்கணக்காக நிற்கிறாங்களே 15 மணி நேரம். ஊர்வலம் வரும்போது சிறுநீர் கழிக்கத்தான் செய்வாங்க. அது அதை முடிஞ்ச உடனே அதனால தானே இவங்க பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது, ஊர்வலம் வர்றதுக்கு முன்னாடியே ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு ரெடி பண்ணிடுறாங்கல்ல.
ம். ம்.
இப்போ ஊர்வலம் அந்த மாதிரி திருவிழா முடிஞ்ச அப்புறம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு க்ளீன் பண்ணுறாங்கல்ல. நாங்கள் அந்த வேலை தானே பார்த்தோம்.
ம்.
மாமிக்கு தெரிஞ்ச, நிர்மலாவுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை.
ம்.
ஏன்னா தட்டேந்தி சில்லறை பொறுக்கிற கூட்டத்தை சேர்ந்தவங்க.
ம். ம்.
தட்டேந்தி சில்லறை பொறுக்கிறதுன்னா என்ன தெரியுமில்ல?
எனக்கு தெரியாது.
பக்தர்கள்லாம் வந்து தட்டில் காசு போடுவாங்க. அவன் சும்மா ஆரத்தி காட்ட மாட்டான்.
ம்.
அங்கே இருக்கிற அர்ச்சகர் ஐயர் சும்மா ஆரத்தி காட்ட மாட்டான்.
ம்.
நீங்கள் அப்படியே பசையாக வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஆரத்தியாக நடக்கும், இல்லாட்டி அப்படியே நின்றுக்கிட்டு இருப்பார். ஒரு தட்டில் உளுந்தா தான் அது.
ம்.
அந்த காலத்தில் சில்லறை, இப்போல்லாம் கரன்சி தான் போடணும். போட்டால் தான் உங்களுக்கு மரியாதை.
ம்.
போகலை.
ம்.
அதுக்கு அவங்களுக்கு பேரே தட்டேந்தி சில்லறை பொறுக்கிறவர் நாங்கள் சொல்லலை. விசுவனுடைய அரட்டை அரங்கத்தில் ஒரு அர்ச்சகர் சொன்னார், நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னாரு. தட்டேந்தி சில்லறை பொறுக்கிற வேலைங்கன்னார். அப்படின்னா நாங்கள் கோயிலில் அர்ச்சகராக இருக்கேன்.
ம்.
ஆக அந்த மாதிரி பக்தர்கள் கொடுக்குற அத்தனை லட்சக்கணக்கான ரூபாய் அவங்க தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
அதனால் அந்த கோயிலுக்கு வர்ற வருமானத்தில் அதெல்லாம் செய்யலாமில்ல, அந்த அர்ச்சகர் செய்யலாமில்ல. என்ன இதை வச்சிருக்கிறியே, இந்த கோயிலுக்கு இவ்வளோ பணம் வருது.
இல்ல, அதுதான் ஹெச்ஆர்என்சி கிட்ட அவங்க கேட்குறாங்க.
அதுதான் அந்த கோயில் அதிகாரியை கேட்டிருக்கணும். அந்த கோயில் அதிகாரியை இருக்கணும். அங்கே இருக்கிற பட்டர்னு ஒரு ஆள் இருப்பார், பெரிய ஐயர் ஒருத்தர். அவர் தான் சமையல்லாம் பண்ணுவார். அவர் ஆளை பார்த்துருக்கீங்களா? ஸ்ரீரங்கநாதர் வந்து 3 வாசலில் இருக்கிற அளவுக்கு பெரிய சிலை இருக்கும். அந்த சிலை சைஸ்லேயே இருப்பார் அவர். கோயிலில் வர்ற வெண்ணையும் கிண்ணையும் தின்னுட்டு நல்லா கோழு கோழுன்னு இருப்பார். அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அது யாருடைய தப்பு?
ம்.
கோயிலை சுற்றி மூத்திர வாசனை அடிக்குதுன்னா யாரோட தப்பு? அந்த மூத்திர வாசனையோட தான் அந்த அர்ச்சகன் உட்காந்து அந்த அந்த அர்ச்சகன் உட்காந்துக்கிட்டு இருக்கான்ல, ஏன் இந்தம்மா வர்றவங்க ஏன் காத்துக்கிட்டு தான் அவங்க அந்த ஆஃபீஸர்கிட்ட சொல்ற மூத்திர நாத்தம் அடிக்கல உனக்கு அடிக்கலையான்னு கேட்க வேண்டியதாங்க.
இல்ல, அதை சரி செய்யறதுக்கு அறநிலைத்துறையினுடைய வேலை தானே. ம்.
ஷோ இந்தம்மா வரும்போது இப்படியெல்லாம் நடக்குதுன்னு ஒரு ஷோ.
ம்.
ஆக வெள்ளத்தை பார்க்கறதுக்கு வந்தவங்க அதை வெள்ளத்தில் என்னாச்சுன்னு பார்க்க வரல. தான் ஜாதிக்காரனுக்கு வசூல் ஆச்சா, தான் ஜாதிக்காரனுக்கு சம்பளம் போச்சா, அதை பார்க்கறதுக்கு தான் வந்துருக்குது.
ம். ம். ம்.
மாமின்னா மாமி, 1000 சொன்னாலும் மாமி மாமி தான்.
ம். இல்ல சார், ஒரு நிதியமைச்சரை நம்ம அப்படி பேசிட முடியுமா?
அப்படி அவங்க அந்த மாதிரி தான் பேசுகிறாங்க.
ம்.
நிதியமைச்சருக்கான தகுதியோ அந்த ஒரு கண்ணியமோ ஒரு இதோ ஒரு மரியாதையோ அவங்க அவங்க பேச்சில் இல்லை.
ம்.
அது கிண்டலாக பேசுகிறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதிகாரிகிட்ட ஒரு ஒன்றியத்தினுடைய அமைச்சர் உலகம் முழுவதிலே அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சுருக்காங்க.
ம்.
இந்தியா அவனுடைய நிதி அமைச்சர் அவங்க இப்படி தான் பேசுகிறதா?
ம்.
சார் என்ன சார் ஆச்சு கொஞ்சம் பாருங்கள் சார், அவ்வளோதானே மேட்ரு.
ம்.
இல்லை யூரினே யாருக்குமே வராத இந்த இடத்துல மாத்திரம் தான் யூரின் வந்து பாஸ் பண்ணாங்கங்கிற மாதிரி அந்த ஐயர் சொல்கிறான். இந்தம்மா உடனே கேட்டு கிண்டல்னு நினைக்காதீங்க. என்னது ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் பேசுகிற பேச்சா இது?
ம்.
கவுன்சிலரா நீ?
ம்.
கவுன்சிலர் அப்படி பேச மாட்டாங்க, கவுன்சிலராக பொறுப்போட பேசுவாங்க.
ம்.
ஒரு ஒன்றியத்தினுடைய நிதி அமைச்சர் எவ்வளோ பெரிய போஸ்ட்,
இல்ல, அதான் அவங்க கேட்கிற கோரிக்கையை இப்படி வைக்கிறாங்க.
அதை சுலபமாக சொல்லலாமே. சார் என்ன சார் இப்போ திருவிழா காலத்தில் அது வரத்தான் செய்யுன்றது இந்த அதிகாரத்தில் இருக்கிற ஒரு இந்த அம்மாளுக்கு அது ஏன் தெரியலை?
இல்ல, அந்த இடம் சுத்தமா இல்ல, ஊர்வலம் போகும்போது ரொம்ப சங்கடம்.
அது அவர் கிளீனாக சொல்கிறார். ஊர்வலம் போகும்போது லட்சக்கணக்கான பேர் வரும்போது அங்கே எல்லாத்துக்கும் வந்து டாய்லெட் கட்டிக்கிட்டு இருக்க முடியாது. லட்சக்கணக்கான பேர் ஒரே நேரத்தில் யூரின் பாஸ் பண்ணால் என்ன பண்ணுவீங்க? யூரின் பாஸ் பண்ணத்தான் செய்வாங்க. நாங்கள்லாம் ஆஃபீஸர்ஸுங்க. ஒரு திருவிழான்னு ஒன்று வருதுன்னும் போதே நாங்கள் வந்து தொத்து நோய் வரக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய முதல் வேலை. இதெல்லாம் நான் பண்ணுவாங்கன்னு தெரியும், என்ன தடுத்தாலும் நடக்காது. அதனால் அதெல்லாம் வருங்கிறதுனால நாங்கள் வந்து ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு எல்லா இடத்துலையும் நாங்கள் இது பண்ணி விட்ருவோம். திருவிழான்னு இல்லை, ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடந்தால் கூட நாங்கள் வந்து ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு ரெடி பண்ணிவிடுவோம்.
பொதுவாக
நோய் வரக்கூடாது, அதுதான் முக்கியம். தொற்று நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ணுவோம்.
ம்.
கூட்டம் நடக்கும்போது நடக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிடும், இந்த கூட்டம் நடந்து முடிஞ்ச பிறகு அதை செய்வோம். அதுதான் எங்கள் வேலை.
ம்.
எவ்வளோ சுலபமாக சொல்லுங்க, என்ன சார் இவர் என்ன வந்தால் கொஞ்சம் பாருங்கள். அந்த தலைமை அர்ச்சகர் அந்த நாத்தத்தை வச்சுக்கிட்டு எப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தோம்? மந்திரி ஒரு ஊரில் ஏன் காத்துக்கிட்டு இருந்தோம்? அதிகாரி எங்கேயோ ஆஃபீஸில் உட்காந்துருப்பார். இவன் தானே கோயிலுக்குள்ளே இருக்கான், கோயிலுக்கு பக்கத்தில் தான் நாற்று அடிக்குதுன்றாங்க. கோயிலுக்கு போய் சுற்றி நாற்று அடிக்கிறது கூட தெரியாமல் அங்கே அந்த அர்ச்சகர் உட்காந்துருந்துருக்கானா?
இந்த கம்ப்ளைண்ட்டே வேணும்ட்டு பண்ணியிருக்காங்கன்ற
வேணும்னு பண்ணுறாங்க. ஒரு ஏதாவது ஒரு இது பண்ணணுமேங்கிறதுக்காக, குறை சொல்லணுங்கிறதுக்காக.
அறநிலையத்துறை குறை சொல்லணும் அப்படின்றது.
மாமி எதை தேடி, சாரி நிர்மலா மேடம் எதை தேடி இருக்காங்க, எதுவும் கிடைக்கல. சாலையில் மூத்திரம் போகலாம் உற்சவ சமயத்தில் அப்படிங்கிறத ஒரு பிரச்சனையை எடுத்திருக்காங்க. இந்தியாவினுடைய முதல் இது நிதி அமைச்சருடைய ஒரு கவலை, உற்சவ நேரத்தில் சாலை ஓரத்தில் சிறுநீர் கழிப்பதை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார்கள். மிக முக்கியமான கவலை.
இல்லை சார், இப்போ இந்த பிரச்சனையை அவங்க கேட்டு அதிகாரி கிட்ட சொல்றாங்க. அப்போ வந்து ஒரு டிஸ்கஷன் நடக்குது, இதுக்கு பணம் இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அதுக்கு அவங்களே என்ன சொல்றாங்க, சுத்தம் பண்றதுக்குலாம் அவங்களுக்கு காசு இருக்கும், ஆனா இந்த அர்ச்சகர்களுக்கு 3000 கொடுக்கறதுக்கு மட்டும் அளந்து ரேஷன் கடையில் அளந்து போடுற மாதிரி பிச்சு பிச்சு தான் கொடுப்பாங்க அப்படின்றாங்க. இதை என்ன சொல்ல வராங்க அந்த மாதிரி?
அதாவது யூரின் வந்து சுத்தப்படுத்துறது பண்ணிடுவாங்க, அதுக்கெல்லாம் கொடுப்பாங்க, உங்களுக்கு காசு கொடுக்க மாட்டாங்கங்கிறாங்க.
ம்.
தான் ஜாதி அர்ச்சகருங்கிற தான் ஜாதிக்கு சரியாக பணம் கொடுக்கலங்கிற அவங்க கவலை.
ம்.
அது இந்தியாவுக்கு நிதி அமைச்சர்னு நீங்கள் நாமளும் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அவங்க வந்து கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்களுக்கு ஐயருங்களுக்கு கொடுக்கலங்கிறது தான் அவங்க கவலை.
ம். ம்.
அதுக்கு தான் அவங்க வேலை செய்கிறாங்க. அது நாம என்ன பண்ண முடியும்? அவங்கள வந்து இப்படிப்பட்ட ஒரு பெரிய அறிவுலக மேதையை வந்து நிதி அமைச்சராக வச்சிருக்க,
இல்ல, அதை அட்ரஸ் பண்ண வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு தானே, அதையும் பார்க்கணும்ல அவங்க.
அது அதிக அது இந்த தமிழ்நாட்டில் மாத்திரம் தான் அர்ச்சகர்களுக்கு காசு குறைச்சலா? அது ஸ்ரீவைகுண்டம் கோயிலெல்லாம் நீங்கள் எவ்வளோ வசூல் ஆகுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? போய் பாருங்களேன், பெருமாள் கோயிலுக்குள்ளார நுழைஞ்சிட்டு வெளியே வாங்களேன்.
ம். ம்.
சட்டை பேண்ட்டோட வர்றமே அதே பெரிய விஷயம், உரிச்சுக்கிட்டு தான் விடுவாங்க. உங்களுக்கு வந்து அர்ச்சனை காட்டிடுவார் ஐயர்.
ம்.
நீங்கள் பாக்கெட்டில் அப்படி கையை வைக்கிறீங்கன்னு தெரிஞ்சாதானே அர்ச்சனை தட்டை எடுப்பார்.
ம்.
ஒரு நாளைக்கு அவங்களுடைய வருமானம் உங்களை என்னை விட ஜாஸ்தி, அது ஞாபகம் வச்சு.
அப்படியா சார்?
ஆமாம், கருமாரியம்மன் கோயில் வந்து சாதாரண நடைபாத கோயிலுங்க. சில சினிமா நட்சத்திரங்கள் வந்தவுடனே அது பெரிய கோயிலாச்சு. ஒரு பத்திரிகை அதிபர் வந்து அந்த கோயிலை பெருசாக கட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க உள்ளே ஒப்புந்துட்டாங்கல்ல. உள்ளே நுழையிறதுலேருந்து வெளியே வரதுக்குள்ள எவ்வளோ செலவாகும் தெரியுமா?
ம்.
போய் பாருங்க, போய் பாருங்க. கிள்ளி கொடுக்குறாங்களாம், நம்மளை கிள்ளி எடுத்துடுறாங்க அர்ச்சகர்கள். நீங்கள் காசு கொடுக்கலன்னா ஓரம் கட்டிடுவாங்க.
ம்.
டிக்கெட் ஒன்று வாங்குவோம், அர்ச்சனை டிக்கெட்டு அதெல்லாம் ஒன்று வாங்குவோம்.
அது வந்து அரசுக்கு போகும்.
அதெல்லாம் அரசுக்கு போகுது, இவனுக்கு போகாது. இவன் நம்மளை தனியாக ஓரமாக வச்சுருவான். தட்டை அப்படி 2 தடவை ஆட்டுவான். 100 ரூபாய்க்கு பக்கம் குறைஞ்சி போட்டிங்கன்னா காரி துப்புற மாதிரி பார்த்துட்டு போவான். போய் பாருங்க. நம்ம அவங்களுக்காக தான், அதாவது தன் ஜாதி, தன்னுடைய ஐயர் ஐயங்காருக்கு பணம் வரலைங்கிறது தான் இந்தியாவினுடைய நிதியமைச்சருடைய மிகப்பெரிய கவலை. கோயிலில் இருக்கிற தன்னுடைய ஜாதிக்காரர்களுக்கு சம்பளம் வரவில்லை அப்படிங்கிறது தான் அந்த அம்மாவுடைய மிகப்பெரிய கவலை.
ம். ம்.
வெள்ளத்தை இப்போ சேதத்தை பார்க்க வந்திருக்காங்கன்னு நினச்சோம்.
ம்.
அவங்க வந்து இதை பார்க்க வந்திருக்காங்க. நம்ம ஜாதிக்காரருக்கு சரியாக காசு விடுறாங்கன்னு பார்த்துருக்காங்க. இப்போ தெரியுதா?
ம்.
வெள்ளத்தை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
ஓ! அப்ப வெள்ளத்த பார்க்க வரல. இதுதான் அவங்களுடைய நோக்கமா இருந்தது.
அவங்களுடைய மெயினாக இது வந்து திருநெல்வேலியில் இருக்கிற ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிற அர்ச்சகர்கள்லாம் நிறையா பணம் வருதா இல்லையாங்கிறத பார்க்குறது தான் அவங்களுடைய கவலையாக இருக்குது. மக்கள் வெள்ளத்தில் முழுகினதோ செத்ததோ அவங்க என்ன ஆனாங்க அதை பற்றியெல்லாம் அவங்க பேசணும்.
ம்.
இதுதான் அவங்களுக்கு கவலை. உதயநிதி வந்து காலில் விழுந்தா கூட நடக்காது, தலைகீழ நின்னா கூட நடக்காது, காசு வராது.
ம்.
அதெல்லாம் அந்த அம்மா கிளியராக இருக்கும், கொடுக்க மாட்டேங்க.
ம்.
வெள்ளத்தை பற்றி எனக்கு அக்கறை கிடையாது. எங்கள் ஊர் ஐயர் அர்ச்சகராக இருக்கிற எங்கள் ஐயருக்கு காசு கொடுத்தியா, அதுதான் அந்த அம்மாவுடைய கவலை.
ம். சரிங்க சார். இப்ப இந்த காணொளியில நீங்க இன்னொரு விஷயம் பார்த்திருப்பீங்க. அந்த பக்கம் ஒரு நபர் வந்து இந்த கோயில்ல நானும் வந்து காசுலாம் குடுக்குறேன். நானும் அப்படின்போது அவங்க நீ ஏன்பா உண்டியல்ல போடுறேன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. உண்டியல்ல போடக்கூடாதுன்னா என்ன சொல்ல வராங்க?
உண்டியலில் போட்டால் கவர்மெண்ட்டுக்கு போய் எல்லாம் பொது பிராமணர் இல்லாதவங்களுக்கு போகும்ல, அர்ச்சகருக்கு போட்டால் பிராமணருக்கு போகும்.
ம்.
அதை தான் சொல்லுது. எங்கள் ஜாதிக்கு போடுறதை விட்டுட்டு நீ கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தீங்கன்னா மற்ற ஜாதிக்காரன் ஓபிசி கிபிசி பட்டியல் எடுத்து எல்லாத்துக்கும் போயிடும்ல, என் ஜாதிக்கு கொடுக்க வேண்டியதானே, நீ அங்கே கொடுக்குறேன்னு கேட்குது.
ம்.
வேற ஒன்று
இப்படி ஒரு நிதி அமைச்சர் இத சொல்லலாமா?
அது தெரியாது, நீங்கள் தான் கேட்கணும்.
ம்.
நிதியமைச்சராக இருக்கும் இப்படி பேசலாமான்னு நீங்கள் தான் கேட்கணும்.
ம்.
தன்னுடைய ஜாதிக்காக பேசியிருக்காங்க, இதையே சொல்லலாமே, ஜாதி உணர்வை தூண்டி விட்டாங்கன்னு சொல்லலாமே. ஏன் உண்டியலில் போடுறேங்கிறது அரசாங்கத்துடைய விரோதமாக பேசுகிறாங்க, சட்ட விரோதம்.
ம். ம். அதுதான் நான் கேட்கிறேன்.
அதுக்கு அவங்க அதே பதவி நீக்கம் செய்யலாம். அந்த அம்மாவை அரசுக்கு ஏன் கொடுக்குறேன்னு ஒரு நிதியமைச்சர் பேசினா என்ன அர்த்தம்?
ம்.
இதுவே சட்ட விரோதம். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம், பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இதெல்லாம் தெரியாமல் பேசிட்டு அந்த மாமி, அந்த நிர்மலா.
ம்.
இந்த அடிப்படை ஞானம் கூட அந்த மாளுக்கு இல்லை.
ம். ம்.
அதுக்கு என்ன பண்ணுறது? அவங்கள தான் நிதி அமைச்சராக வச்சுருக்காங்க.
ம்.
அரசுக்கு சேர வேண்டிய காசு கொடுக்காதேன்னு ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு அமைச்சரே பேசுகிறாங்கன்னா அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக அவங்க பேசியிருக்கிறாங்க. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்,
ம்.
பதவி நீக்கம் செய்யணும்.
ம்.
கேட்கணும், கேள்வி கேட்கணும், விளக்கம் கொடுக்கணும்.
இதுக்கு அவங்க கட்டாயம் விளக்கம் கொடுக்கணும்.
ஆமாம், விளக்கம் கொடுக்கணும். ஏன் அப்படி பேசுறேன்னு விளக்கம் கொடுக்கணும். பொதுமக்களில் ஒருத்தராக கேட்குறேன். அரசுக்கு வருமானம் வந்தால் தானே எங்களுக்கு மக்களுக்கு நன்மை கிடைக்கும். அதையே நீ தடுக்கிறேன்னா, அதை மத்திய அமைச்சராக இருந்து நீ தடுக்கிறேன்னா நீ அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக நடந்துருக்கு, அரசாங்கத்துக்கு எதிராக நடந்துருக்க.
அரசாங்கத்துக்கு எதிராக நடத்துறது.
பாகிஸ்தான் தீவிரவாதிக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? இந்திய அரசுக்கு பணம் வரக்கூடாதுங்கிறதான் அவனு நினைக்கிறான், இந்திய அரசு ஒளிஞ்சு போகணுன்னு தான் நினைக்கிறான். நீ என்ன சொல்கிற? மாநில அரசு என்ன பெரிய வித்தியாசம்? பாகிஸ்தான் தீவிரவாதிக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? பதில் சொல்ல வேண்டியது நிர்மலா தான் சொல்லணும்.
சரிங்க சார். எனக்கு இது ஒரு இறுதி கேள்வியாக வைக்கிறேன். எனக்கு இதில் ஒரு டவுட் இருக்குது, அதனால தான் இந்த கேள்வி வைக்கிறேன். ஒரு நிதியமைச்சர், ஒன்றியத்தினுடைய நிதியமைச்சர் ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒரு துறையினுடைய அதிகாரியை இந்த மாதிரியான பணி நியமனம் அல்லது பணி ஆணை இந்த மாதிரி ஒரு ஒரு உத்தரவை கொடுக்க முடியுமா? எனக்கு அது தெரியல. அப்படின்னு
இல்லை இல்லை, அவங்க வந்து டிஸ்மிஸ் எல்லாம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
டிஸ்மிஸ் இப்போ என்னை வந்து டிஸ்மிஸ் பண்ண முடியாது, அமைச்சர் வந்து டிஸ்மிஸ் பண்ண முடியாது. ரெக்கமெண்ட் பண்ணலாம். இவர் சரியா
ரெக்கமெண்ட் டு அமைச்சருக்கு பண்ணணுமா இல்லை டைரக்டா இவங்களுக்கே பண்ணணுமா? அதிகாரிக்கு.
கவர்மெண்ட் கிட்ட தான் சொல்லணும், சீஃப் செக்ரட்டரி கிட்ட சொல்லணும், அந்த அதிகாரி சரியா இல்லை அப்படின்னு. சீஃப் செக்ரட்டரி தான் ஆக்ஷன் எடுக்க முடியும். எனக்கு வந்து மந்திரி டிஸ்மிஸ் எல்லாம் பண்ண முடியாது.
ஓ
அவங்க பரிந்துரை தான் செய்ய முடியும். முதலமைச்சர் கூட என்ன டிஸ்மிஸ் பண்ண முடியாது, பரிந்துரை தான் செய்ய முடியும்.
ஓகே ஓகே.
அதுதான் அது. சீஃப் செக்ரட்டரி தான் பவர்ஃபுல், அவர் தான் அத்தாரிட்டி. அவருக்கு மேலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அவருடைய செயல்பாடுகளுக்கு இது கொடுக்கறது தான் ஜனநாயகம். என்ன நீ அரசு ஊழியராக இருக்கிற என்ன பதவி நீக்கம் செய்யணும்னு மந்திரியாக இருக்கிற நீங்கள் நினச்சிங்கன்னா சீஃப் செக்ரட்டரி சொல்லியிருந்தால் சரி இல்லை அப்படின்னா அவர் ஒரு இது ஆக்ஷன் இது பண்ணுவார், விசாரணையெல்லாம் நடத்தி ஆமாம் அமைச்சர் சொன்னது சரின்னா அதை தான் பண்ண முடியும்.
கமிஷன் மாதிரி ஒன்று வச்சு
அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. சஸ்பெண்டு கூட பண்ண முடியாது.
அமைச்சரால அதிகாரி மட்டும் தான் பண்ண முடியாது.
அது எம்ஜிஆர் ஒரு தடவை அதை பண்ணாருங்க.
சீஃப் செக்ரட்டரி.
நேரு ஸ்டேடியத்தில் ஒரு மீட்டிங் நடத்தும் போது யாரோ ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. டாக்டர் இன்னொரு ரெண்டில் இருக்கிறாங்க, மருத்துவ முகாம் வேறு இடத்துல இருக்குது. நான் ராத்திரி டாக்டர் உடனே வரணும்னாக்கா அவங்க அந்த கடைசியிலேருந்து அங்கே வர்றதுக்குள்ள லேட் ஆகி போச்சு. உடனே பாருங்கள் டாக்டருங்க பொறுப்பெல்லாம் நடந்துக்கிட்டாங்க. 3 டாக்டர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க டக்குன்னு. மறுநாள் காலையில் நாங்கள் ஜிஹெச்சில் வேலைக்கு வர முடியாது. Strike, first time
Doctor strike.
doctor strike அப்படியே நின்றுட்டோம். உடனே எம்ஜிஆருக்கு தகவல் தெரிஞ்சு என்ன ஆச்சுன்னு கூப்பிட்டு கேட்டால், உங்கள் அதிகாரி தான்ப்பா சொன்னாங்க, நான் எனக்கு எப்படிப்பா தெரியும்னு. எங்கள் அதிகாரி தான் அதை பண்ணது, அவர்கிட்ட நல்ல பேர் வாங்குறதா நினச்சிக்கிட்டு அவங்க பண்ணாங்க. உடனே ஸ்ட்ரைக்கு 10 நிமிஷத்தில் ரீஇன்ஸ்டேட் பண்ணாங்க. 10 நிமிஷத்தில். எம்ஜிஆர் எப்பேற்பட்ட ஆள், அவரே ஒரு வழி பண்ணவங்க.
அவரே
நாங்கள் என்ன சொல்ல வரேன்னா, யாருமே ஜனாதிபதி கூட வந்து சீஃப் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், இந்த கவர்மெண்ட், அவர்கிட்ட தான் நீங்கள் சொல்லணும். அவங்க தான் நடவடிக்கை எடுக்க முடியும். நீங்கள் அரசியல்வாதிகள் டிஸ்மிஸ் எல்லாம் பண்ண முடியாது, ஆக்ஷன் எடுத்து தான் சொல்ல முடியும். அவ்வளோதான் சொல்லணும்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. மிக தெளிவான பதிவுகளெல்லாம் கொடுத்தீங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்கணும், ஏன் இதனால அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த மாதிரியான கோயில்களில் ஒரு விசிட்லாம் பண்ணுறாங்க, அது பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றதெல்லாம் பதிவு செஞ்சீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.